பொக்கிஷம், அதான் அறிவு, அறிவுனுடைய கருவூலம். குர்ஆன் தான் அறிவு கருவூலம், குர்ஆன் தான் அறிவு சாசனம். ஒரு முஸ்லிமுடைய சாசனம், வாழ்க்கை சாசனமே தான் குர்ஆன் தான். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து காட்டினார்கள், செயல்படுத்தினார்கள். எதைத்தான் செயல்படுத்தினார்கள்? குர்ஆன் சொல்லுகின்ற வாழ்க்கையை தான் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். அதே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லியிருக்கிறார், நாம் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறோம். கான குலுக்குஹு அல் குர்ஆன் கைஃப கான குலுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்தது, அதுக்கு என்ன பதில் சொன்னார்கள் அவருடைய மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கான குலுக்குஹு அல் குர்ஆன், குர்ஆன் என்ன சொல்றதோ அதுதான் அவருடைய வாழ்க்கை, அதுக்கு மாற்றமா அவர்கள் எதுவும் செய்யவில்லை அப்படி சொல்லிட்டார் குர்ஆன். அன்பு சகோதரர்களே, அப்ப கல்வி என்பது குர்ஆனும் சுன்னாவும் தான் கல்வி, அதுக்கு அப்பாற்பட்டது கல்வியே கிடையாது. அதை அடிச்சு நீங்க நல்லா விளங்கிக்கிடுங்க. குர்ஆன் சொல்லாத ஒரு கல்வி முஸ்லிம்களுக்கு தேவையில்லை. வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களுக்கு குர்ஆன் கல்வியும் அந்த குர்ஆனுக்கு விளக்கமான சுன்னானுடைய கல்வியுமே போதுமானது. அல் இல்மு மா கால அல்லாஹ் வ கால ரசூல். இல்ம் என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதுதான். அவங்க ரெண்டு பேரும் சொன்னாது கல்வியே கிடையாது. இன்னைக்கு கல்வி கல்வி சொல்லிட்டு கண்மூடித்தனமாக எல்லாம் கல்விதான் கல்வி என்று சொல்ல படிக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்னுடைய பார்வையிலே அப்படி அல்ல. கல்வி ரெண்டு தான். ஒன்று மறுமைக்கு வழிகாட்டுகின்ற கல்வி, இன்னொன்று பிழைப்புக்கு வழிகாட்டுகின்ற கல்வி. நல்ல விளங்குது. ரெண்டே ஒன்று ஒரே தட்டில் வைக்கக்கூடாது. ஒரு கல்வி மறுமை வெற்றிக்கு வழிகாட்டுகின்ற கல்வி, இன்னொரு கல்வி பிழைப்புக்கான கல்வி. அதை நல்லா வழங்கிக் கொள்ள வேண்டும் கல்வியை பற்றி தெரிகின்ற பொழுது. இதை நிறைய பேர் பாகுபாடு படுத்தாம யாரோ சிலர் நுழைத்து விட்ட காரணத்தினால் அதை சொல்லி எல்லாம் கல்விதான் கல்வி கல்வி கல்வின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா கல்வி சொல்லிட்டு போறாங்க. இங்க இவ்வளவு நேரம் பேசுனாங்களா, ஷேக் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்களா, கல்வியை பத்தி பேசுனாங்களா? யாராவது இன்ஜினியரிங் கல்வி பத்தி பேசுனாங்களா? ஐடி கல்வியை பத்தி பேசினாங்களா? டெக்னாலஜிகளை பத்தி பேசினாங்களா? உலகத்துல உலகம் எப்படி நீ சேர்க்க வேண்டிய எனக்கு யார எதமாவது ஒரு சப்ஜெக்டாவது இங்க ஓடிச்சா? அவங்க உங்களுக்கு சொன்ன கல்வியில அது என்ன கல்வி? அப்போ இவ்வளவு நேரம் கல்வியை பத்தி பேசுனாங்களா இல்லையா? அப்ப என்னத்த கல்வியை பத்தி பேசுனாங்க? நல்லா விளங்கிடுங்க. அதுதான் கல்வி. அதை தெரியாமல் இருக்கிறார்கள் நம் சமூகத்துல நிறைய பேர். நம்மளை பொறுத்தவரையில கல்வியை கற்க கூடாது என்று நம்ம சொல்ல இல்லை, நல்லா வழங்க வேண்டும். வாழ்வாதாரத்துக்கு தேவையான கல்வியை கற்றாக வேண்டும். ஒரு வியாபாரம் எப்படி பண்ண வேண்டும், பிழைப்பு எப்படி நடத்த வேண்டும், அல்லாஹ் அல்லாஹ் அது குர்ஆன் கல்விதான். ஹலாலான முறையில சம்பாதிப்பதற்காக வேண்டிய கல்வியை தேடுவது அது எந்த கல்விதான்? அதுவும் மறுமை கல்விதான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வைதா குதியத்து ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வப்தஹு மின் ஃபضலில்லாஹ். ஜும்மா தொழுகை முடிஞ்சு விட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, சென்று போங்க, நானா பாகங்களை சென்று உங்களுடைய பிழைப்புக்கு பிழைப்பை தேடிக் கொள்ளுங்கள், வாழ்வாதாரத்தை தேடிக் கொள்ளுங்கள். எப்படி ஹலாலான முறையில வியாபாரம் பண்ணணும், அதுவும் குர்ஆனிய கல்விதான். அது குர்ஆனுக்கு அப்பாற்பட்டதல்ல. குர்ஆனுக்கு அப்பாற்பட்ட ஒரு கல்வி நமக்கு தேவையில்லை. அதான் நீங்க அடித்து வழங்கணும். அது எந்த கல்வி குர்ஆனுக்கு முரணா இருக்கிறதோ, குர்ஆன் சொல்லாத கல்வியா இருக்கிறதோ, அந்த கல்வியினால வெற்றி பெற முடியாது, வெற்றியே கிடையாது.